சித்தி சேனலில் இன்றைக்கி கொலு தாங்க. நம்ம புரட்டாசி மாதம் வந்துச்சு, நவராத்திரி பூஜை வந்துச்சு, எல்லார் வீட்லேயும் கொலு வைப்பாங்க. இப்போ நம்ம அந்த கொலு எப்படி வச்சுருக்காங்க தான் பார்க்க போகிறோம். இப்போது சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியும்ல, அதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. நீங்கள் பார்த்தா உங்களுக்கும் அது ஃபீல் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, என்ட்ரன்ஸே பெருமாள் தான். அந்த ஓரத்தில் அப்படியே பெருமாளாக இருப்பாங்க பாருங்களேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா வரீங்களா? நான் காட்டிக்கினே வந்துடுறேன். பாருங்க, அழகாக பெருமாள் கொடையோடு இருக்கார். உற்சக சிலை தான் அது. உற்சக சிலைன்னா நம்ம உற்சகம் ஊர்வலம் வரும்ல, அந்த சிலை தான். எம்மதமும் சம்மதம் சொல்லுவாங்களே, அதுக்காக தான் இதுவும் வச்சுருக்காங்க. பாருங்க, விநாயகர். இப்போ நம்ம பெருமாளையும் பார்த்துட்டோம். இப்போ அப்படியே மெதுவாக போயிடலாமா? இப்போ நீங்கள் பார்த்தது என்ட்ரன்ஸு, நம்ம உள்ளே நுழையிறோம் இல்லைங்க, இந்த என்ட்ரன்ஸு தான். இப்போ நம்ம மாடிப்படி ஏறி மேலே போக போகிறோம். போக போக வாங்க, எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். கொலுன்னா இப்படி தான் இருக்கணும். அந்த படிக்கட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த படிக்கட்டுக்கே அவ்வளோ அலங்காரம்னா சாமிக்கெல்லாம் சொல்லவா வேணும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வந்துட்டோம், எல்லாரையும் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம சொந்தம் எல்லா சொந்தத்தையும் ஒரே இடத்துல பார்த்தா எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமோ அந்த சந்தோஷமே இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிறைவேற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. நீங்கள் பார்த்தா உங்களுக்கும் ஃபீல் ஆகும் நான் நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பாபா தான் உட்காந்துருக்காரு. அவர் பெரியவர், நம்மளை வர வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இங்கே குட்டி குட்டி சிலைலாம் இருக்குது பாருங்கள். எல்லா சிலையுமே இருக்குது. ஒம்பது லட்சுமியாக இருப்பாங்க. ஆனால் ஒம்பது லட்சுமிலாம் நம்ம உள்ளே தான் போய் பார்க்கணும். இதுக்கும் உள்ளே போகணும் நம்ம. பாருங்கள், இவங்க இதெல்லாம் ரெடி பண்ணவே இவங்களுக்கு ஒரு மாதம் ஆச்சு சொன்னாங்க. அப்பாடா, நாங்கள் பெரும்பாலும் கொல்ல கொள்ளாமல் இருக்கிறாருங்க. குட்டி குட்டி பெருமாள், பெரிய பெருமாள் பாருங்க. மகாலட்சுமி இங்கே இல்லை, அங்கே உள்ளதாக இருக்காங்க. சிவன், இது சூளம் தாங்க. நம்ம கமா காமாட்சி அம்மா விளக்குக்கே ஒரு உருவம் மாதிரி அதுக்கு அலங்காரம் பண்ணி எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இது கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் ராதாவும் அப்படியே தரையில் உட்காந்து படுத்துக்கிட்டு பறந்துக்குன்னு இருக்காங்க. அதை பார்க்க சொல்ல நமக்கும் பறக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. பார்த்தீங்களா? இதுதான் அம்மன். எவ்வளோ ஹைட்டுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே குட்டி குட்டி சிலைங்க. இந்த நவராத்திரினாவே இந்த பத்து நாளில் அப்பாடா அப்படி இருக்குங்க. நவராத்திரி பூஜைனாவே நவராத்திரி பூஜையை விட இந்த கொலு தாங்க. இப்போ எல்லா வீட்லேயுமே இந்த கொலு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லாருமே இந்த கொலு வைக்கலாம். வசதியும் அப்படியும் கிடையாதுங்க. ஒரு பொம்மை வச்சு ஒரு விநாயகர் சிலை வச்சு கும்பிட்டாலும் அன்றைக்கி அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துடுவா. இப்போ பெருமாள் படுத்துன்னு இருக்காரு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோ ஃப்ரீயாக படுத்துக்கிட்டு இருக்காரு. கிருஷ்ணர் பின்னாடி இருக்கார் ராதையோட.
புத்தர் சிலை தலை தனியாக வச்சுருக்காங்க. இது ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ இன்னொரு குட்டி பெருமாள் பார்க்கலாமா? இருங்க, அதை வரேன். நம்ம விநாயகர் வேறு பக்கத்தில் வந்து ஃபீல் ஆக்குறாரு வேறு. பாருங்க, மேலே சிவன் பார்வதி எல்லாம் மேலே இருக்காங்க அவங்க. பார்த்தீங்களா, குட்டி சிலையில் எவ்வளோ அழகாக பெருமாள் படுத்திருக்காரு. இப்போ இது நம்ம பார்த்தது என்ட்ரன்ஸ் தான். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். பூஜை ரூம் அடுத்தது. இப்போ விநாயகர் வந்து நம்மளை வர வைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ உள்ளே போயிடலாமா? நரசிம்மர் பார்த்துட்டே இருக்கார். ஆனால் அவர் மேலே வச்சுட்டு இருக்காங்க, கீழே இல்லை அவர். ஆனால் மேலே வந்து எல்லாரையும் அவர் பார்வையாக பார்த்துட்ருக்காரு. நம்மளாம் வரோம்ல, வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ உள்ளே போவோம். பார்த்தீங்களா, நரசிம்மர் பார்க்குறாரா? பக்கத்துலேயே இப்போ இடுப்புலேயே வச்சுருக்காரு பாருங்கள் அவங்க ஒய்ஃப் அவர். அவ்வளோதான், உள்ளே வந்துட்டோம். இப்போ ஒவ்வொன்றா பொறுமையாக பார்க்கணும். இப்போ இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அதுவும் சிலைங்க தான். நிறைய சிலை. எப்படின்னா அந்த நாகம், சர்ப்ப நாகம்லாம் நிறைய வீட்டில் வச்சா நல்லது தானாங்க. ஆனால் கொலுவில் கலந்ததுனால ரொம்ப விசேஷம்தான் இது. இந்த குட்டி குட்டி சிலை, அம்மி, இது மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் இந்த இடம் ஃபுல்லாக இருக்குது. நம்ம வலது கை பக்கம் இது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் மெயினான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, குட்டி குட்டி சிலைங்களுக்கு அந்த எல்லாத்துக்கும் முத்து மாலை தாங்க. அப்பாடா, அந்த முத்து மாலை அப்படி கவர் பண்ணுதுங்க. கவர் அந்த ஒளி அப்படியே அந்த தே சாமியுடைய முகத்தை அந்த முத்து மாலைங்களே எடுத்து கொடுக்குதுங்க பாருங்கள் ஃபேஸு. பார்த்தீங்களா, அப்படியே ஃபுல்லாக நம்ம லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாருமே இந்த இடத்துல ஒரே இடத்துல. இப்போது சொர்க்கம் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி அந்த சொர்க்கத்துக்கே சொர்க்கம் நம்ம பார்த்தது இல்லை, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஃபீல் ஆகிற மாதிரி இருக்குது. எப்படி சூப்பராக இருக்கா? உங்கள் வீட்டில் நீங்கள் இதேமாதிரி கொலு வச்சுருக்கீங்களா? யார் யார் கொலு வச்சுருக்குன்னு எனக்கு கமெண்டில் நீங்கள் சொல்லணும். நாங்கள் இங்கே பாருங்கள், நம்ம லட்சுமி அஷ்டலட்சுமின்னுவாங்க, ஒம்பது லட்சுமி இங்கே இருக்காங்க எல்லாருமே. நம்ம இது சாமுண்டீஸ்வரி எல்லாமே நம்ம தசரான்னு சொல்லுவாங்கள்ல, மைசூரில் நடக்கும். அந்த தசராவில் கூட இந்த அளவுக்கு இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நீங்களும் பார்த்து அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. அதுக்கு தான் உங்களுக்கு எல்லோரும் காட்டுறேன். எல்லாருமே வீடியோவை லிக் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். இதை ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு அற்புதங்களாக இருக்குது. அப்படி இந்த நகைங்களை போட்டு அப்படியே ஜொலிக்கிறாங்க பாருங்கள் அந்த ஒம்பது லட்சுமியும். நம்ம ஓடி ஓடி ஒரு ஒரு லட்சுமி ஒரு ஒரு நாளைக்கு பார்ப்போம். இந்த இடத்துல எல்லா லட்சுமியும் பார்த்தாச்சு.
எங்க சிங்கத்து மேலே உட்காந்துருக்காங்க பாருங்கள், சாமுண்டீஸ்வரி அவங்க. அவங்க மைசூரில் தான் இருப்பாங்க. லாஸ்ட்டு நாள் அவங்கள தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போயே நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளே எல்லாரையும் பார்த்தாச்சு. இப்போ பூ பழம் அந்த அம்மாவுக்கு என்னென்ன தேவை நெய்வேத்தியம் எல்லாமே வச்சுருக்காங்க. அம்மனுக்கு புடவை சாத்தியிருக்காங்க. எல்லாமே இருக்குது. வரங்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் செம்மையாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படியே செய்கிறீங்களா? பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தானா கமெண்டில் எப்படி இருந்து சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செஞ்சீங்க சொல்லுங்கள். Thank you.